நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காணவுள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. கோரை எழுந்து கிடந்த குளத்தில் அரை படர்ந்து தொடர்ந்து கிடந்தது நாரை படிக்கின்றார் போல் நல்ல நாதனார் பாறை கிடக்க படிக்கின்றாரே. இதன் அர்த்தம் என்னவென்றால், ஒரு குளத்தில் கோரை புட்களும் முட்களும் படர்ந்து கிடந்தது. அதில் அந்த நாரை தன் இரையை தேடி தேடி உண்கின்றது. அதுபோல நல்ல நாதனார், அதாவது இறையனார், பாறையை பாறை மீன் போல் தெளிந்த நீரில் வாழ்கின்றார் இறையனார். அதாவது இதில் நம்மையும் இறையையும் ஒப்பிட்டு சொல்கின்றார் திருமூலர். நாம் இந்த வினையின் கர்ம வினையின் பயனாக ஒரு குளத்தில் வாழ்கின்றோம். ஆனால் இறையனார் பெரிய ஆழ்கடலில் வாழ்கின்றார் தெளிந்த நீரில். இதுவே இந்த பாடலின் அர்த்தமாகும். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.